இன்னைக்கு திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான் எல்லாரும் தான் சொல்கிறாங்க. விஷால் அடுத்தா விஷால் சொன்னார், டி ராஜேந்திர சொன்னார், பாக்கியராஜ் சொன்னார், ஏன் நம்முடைய சிம்மக்குரன் சிவாஜி கணேசனே சொன்னார், ஸ்டாலினே வந்து என்ன சொன்னார், எங்கள் பெரியப்பா அப்படின்னார். நம்முடைய கேப்டன் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் அவரே சொன்னார், நான் புரட்சி தலைவருடைய ரசிகன், புரட்சி தலைவரே. பின் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு. எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது ஒருவர்கள் புரட்சி செய்யலாம் என்ற அடிப்படையில் மக்கள் காத்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் கடந்த 7ஆம் தேதி தன்னுடைய தமிழகம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தொடங்கி தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு அவருடைய பேச்சை செவிமடுக்கின்ற வகையில் இன்றைக்கு கேட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் மதுரைக்கும் எங்கள் கழக பொதுச் செயலாளர் மதுரை மாவட்டத்துக்கு 10 தொகுதிக்கும் பலம் வந்து பேச இருக்கிறார். எங்களுடைய கொள்கை ஒரே கொள்கை, வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும். தமிழகத்தில் லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது. ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தீட்டுவது. புரட்சித் தலைவருடைய கட்சி இருக்கும்போது நான் தான் அது வாரிசுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாரும் அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே புதுமுகங்கள் பூராமே எல்லாரும் தான் சொல்கிறாங்க. விஷால் அடுத்தா விஷால் சொன்னார், டி ராஜேந்திர சொன்னார், பாக்கியராஜ் சொன்னார், ஏன் நம்முடைய சிம்மக்குரன் சிவாஜி கணேசனே சொன்னார், அண்ணன் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னார். யார் இருந்தாலும் எல்லாரும் அப்படி தான். ஏன் நம்முடைய தமிழகத்துடைய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலினே வந்து என்ன சொன்னார், எங்கள் பெரியப்பா அப்படின்னார். ஆக எம்ஜிஆரை எல்லாரும் கொண்டாடலாம். ஆனால் கேப்டன் நம்முடைய மறைந்த நம்முடைய கேப்டன் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் அவரே சொன்னார், நான் புரட்சி தலைவருடைய ரசிகன், புரட்சி தலைவரை பின்பற்றி நான் இயக்கத்தை தொடங்கியிருக்கேன்னு கூட சொன்னார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டது ஒரே ஒன்று தான், அவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் எழுச்சியாக இன்னைக்கு மிகப்பெரிய மூன்றாம் தலைமுறை இன்றைக்கி எழுச்சி பெற்றிருக்கிறது. இன்றைக்கி திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்றைக்கி விஜய் வந்து எடுத்த உடனே இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான். இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, வா, நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். என்ன மாதிரி கதாவசனம், எதுவும் என்ன மாதிரி உனக்கு வேஷம் வேணும்னா, சிரிப்பு நடிகரா? காதல் படம் நீங்களே சொல்கிறீங்க, எங்களை காட்டிலையும் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு. அந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் சொல்லுவான், இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லை துணை நடிகர் அப்படி கேட்டுகிட்டே வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா, நோ, ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனாக இருக்கார். அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு. அவர் வந்து பேரறிஞர் அண்ணா இருக்காருன்னா தந்தை பெரியாரிடம் பாடம் படித்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அண்ணாவிடம் பாடம் படித்தவர். அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். பன்னாடுங்காலம் 52 சேர்ந்து அப்போல்லாம் கட்சி திமுக வந்து தேர்தலே போட்டியிடுற நிலை இருந்தது. அப்போவே சேர்ந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டவர். அப்புறம் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு தூரம் அவர் இருந்தார். அவர் இருக்க வரை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி மேல் வெற்றி குவித்தது. அண்ணா அவர்களே 67 மந்திரி சபையினுடைய இதை லிஸ்ட்டை கொடுத்து என் தம்பிகிட்ட போய் காமிச்சிட்டு வாங்க, அவருக்கு சரியாக இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். அவர் சுடப்பட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அங்கே அனுப்பிச்சி விட்டார். ஆக அப்படியே அவர் படிப்படியாக வந்தார். ஆனால் விஜய் அப்படி அல்ல, ஸ்ட்ரெயிட்டாக வரணுன்றார். அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் படி படிப்படியாக கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக புரட்சி தலைவர் அம்மாவிடத்தில் நெருக்கமாக பாடம் கற்று ஒரு அரசியல் இயக்கம்னா என்ன, மாவட்ட செயலர், நீண்ட நாள் மாவட்ட செயலராக, கொள்கை வரப்பு செயலராக, தலைமை நிலை செயலராக, இப்படி படிப்படியாக ஒரு இயக்கம் என்றால் என்ன, மக்கள் பணி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டார். அது மாதிரி இவர் எதுவுமே இல்லாமல், யாருடைய துணையும் இல்லாமல் நான் ஸ்ட்ரைட்டாக ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவது இன்றைக்கி அதுக்காக அந்த அதிமுக மக்கள் எல்லாம் துணை இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க என்னன்றதை நீங்கள் போக போக தான் தேர்தல் தான், அது மக்கள் தான் எஜமானர்கள்.